ஆட்டுது.
அடிச்சு
ஆட்டுச்சு.
பெருசாக சின்னதாக தான் தெரியல. ஆனால்
சின்னதாக பெருசான்னு தெரியலண்ணா.
நீங்களெல்லாம் கைக்கு கயிறுலாம் வெட்டாமல் சூப்பராக பெருசாக வச்சுருக்கீங்க போல்.
ம்
இன்னும் இன்னும் அரைவாட்டத்தை காணோம்.
வருது பண்ணா.
ஆ ஒன்று ரெண்டு.
ஏ அப்பா, என்ன அம்மா முண்டுருச்சு, வலைய இழுக்க முடியல.
ஏய் வீடியோ ஸ்டார்ட் பண்ணால் வந்துடும்ண்ணா மீன்.
ஆமாம்,
ஏ வாரு, எத்தனைடா வருது?
மூணே மூணு வருது.
க என்ன கணக்கே இல்லாமல் வருது.
கணக்கெல்லாம் வந்துச்சு.
கூட்டம் வருது, கூட்டம் வருது.
ஓட்டோட முண்டுக்குச்சுங்க.
ஆ அப்பா
ஆ
வாண்ணா வாண்ணா, இன்னும் கொஞ்சம் பெருசாக மாட்டேண்ணா, சவுண்டு ஹெவியாக விட்டுரும்.
எடுங்கண்ணா எடுங்கண்ணா.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா, நான் எடுத்து போட்டுருண்ணா.
ஆ அதான். ஏன் பாவா, என்ன பாவா தூக்க முடியலங்கண்ணா.
லைட்டா இருக்கு.
இதை போய் தூக்க முடியலங்கிறியா பாவா?
அம்மா மீனை பிடிச்சிருக்கீங்க.
ஏ அட, இதெல்லாம் ஒரு மீனா பாவா?
ம் நான் அவங்களே ஆண்டு நம்மளன்னு வருத்தத்தில் இருக்காங்க. ஏன்னா வெள்ளை மீன் மஞ்சள் மீனாக மாறிடுச்சு.
ஒரு குட்டி சிலேபி மாட்டிக்கிச்சு.
அது ஏன் பாவா, அது பாவம், தூக்கி தள்ள போட்டுரும்.
பெருசாயிடுச்சு.
இருக்கு இருக்கு. என்ன ஐயப்பா அதிகமாக வருது, அந்தாண்ட வரலாமா?
கருப்பு சேல், கருப்பு சேல்.
போனி பண்ணியாச்சு.
ரெண்டு ரெண்டு கருப்பு சேலு.
இந்தாதான் தர்றான். மூணு கருப்பு சேல் தான்.
மூணு கருப்பு சேல்.
ஆ
எல்லாருக்குமே ரோகு கட் வரப்போகுது பாருங்க.
ஆ போடு.
என்ன இன்னும் அது சொல்லுடா,
நீட்டே இருக்கா சாத்தா?
யாரு சொல்லு? அதான் பார்க்கலடா, நான் நினப்புல நானும் மாட்டுவிட்டேன்.
அவன் பத்தியா அண்ணனுக்கு வந்துச்சு.
வருதா?
முளை வச்சு ரப்பர் இதை சொல்கிறேன் அவன்கிட்ட ஒரு கட்டு வருது.
நான் சொல்றேன்ல, மேலே போடு. ஒரு ஆள் மேலே போடு, ஒரு ஆள் கீழே போடு, மாற்றி மாற்றி போடுங்க ரெண்டு பேரும்.
இப்போ நான் மாற்றி போட சொன்னோன்னே அண்ணனுக்கு மீன் வந்துச்சு பத்தியா?
சித்தப்பா போய் ஆயிரம் ரூபாய்க்கு வித்துட்டு வந்துட்டாரு.
ஆமாம், அஞ்சு கிலோ மீன் இருந்தது, முருகன்ட்ட தான் கொடுத்துட்டு வந்தான். நாலு கிலோ, ஒரு கிலோ வீட்டுக்கு பெரிய கருப்பு சேலும் ஒரு ரோகு பொடியும் எடுத்துக்கிட்டேன் குழம்புக்கு. நாலு கிலோ முருகன்ட்ட தான் கொடுத்துட்டு வந்தேன் நான்.
அடுத்த வீட்டுக்கு அவர் ரெடியாக ஆயிருப்பாரு பாரு.
ஆகிட்டாரு.
அவர் அடுத்த வீட்டு ரெடி.
இப்போதான் அகற்றிட்டு வந்துருக்கு. போடு. இங்கே போட்டா மூலையில் போட்டாலும் மாட்டுது, அங்கே போட்டா அங்கே மாட்டுது.
அங்கே போய் மாட்டுது. இருக்கு இருக்கு, ரெண்டு இருக்கு, மூணு இருக்குண்ணா.
ஆட்டாமலே வருதாட்டு இருக்குது.
ஆட்டுச்சுண்ணா, ஆட்டுச்சு, கயிறு ஆட்டுச்சு.
இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் தான், மீனில் முள் கம்மியாக இருக்கும்.
ஏ அம்மா மீனோட அம்பிடுது.
ம் ம்
பதம் பண்ணுறானோ.
ம் அப்புறம் என்ன செய்யணும் அந்த இடம்? அப்புறம்
நான் அப்படியே நின்று இடத்துல பேசினேன் மோட்ரு.
ம்
ஏ தம்பி, போட்டு போட்டிருக்க பின்னாடி நான் போட்டேன் எடுக்கல.
சிலேபி வந்திருக்கு.
போடுமா?
ம்
இது வேறு வலை மாட்டிக்குது வேறு.
வேணா ஒரு கை வைங்கண்ணா.
இது வரேன்.
ம் வச்சு விட்டு இந்த கண்ணை ஆரம்பிச்சு தான் பெரிய தலைவலி ஆகிடும்.
வலை மாட்டினா ஏதாவது ஒரு கண்ணு அறுந்துருமா?
ம்
ஏன் இங்கேயே ஏற்றுட்டீங்க? கொஞ்சம் பெருசுண்ணா.
இருக்கட்டும், மீன் இருக்கு. நான் தான் ஆட்டுதுன்னு சொல்லிட்டேண்ணா. ரெண்டு இருக்கு.
ம் ம்
நம்ம அந்த விட்டாதான் செட் ஆகும்.
மீன் போட போதுண்ணா.
ஒரு ரோகு புள்ளி எடுத்தான்.
போங்க,
தாமரைக்கு வருது, எனக்கு வர மாட்டேங்குது. எனக்கு தவிர்த்து தான் விடுமா?
இங்கே எடுத்துட்டு வாங்க, தூக்குறேன். பார்த்து பார்த்து.
எங்க நிலம் போய் தான் கவி மாட்டிக்க மாட்டிக்கிறாங்க சிவகங்கையில.
ஏய் மச்சான், மாமனா இறக்கி விட்றேன் கண்ணில் பார்த்துக்க.
என்னடா சிவகண்ணா என் பக்கம் அடி கூப்பிட்டியா? சிவகண்ணா சிவகங்கை இடத்துல கவிக்கு திருப்பி விட்டியா? எங்க அவன்?
அப்புறம் என்ன, இங்கே ஒன்று தெரியுது. ஓ, வெள்ளத்து ம மண்டையை கட்டி நிற்கிது, நான் தூக்குங்கண்ணா.
பார்த்தா வந்துட்டான்.
ம் ம்
அண்ணா வராங்க, சத்தமே இல்ல. தண்ணியிலே இருக்குது, தண்ணியிலே மிதந்து கேக்குது.
அப்படியே என்ன இழுத்தி வந்துரு.
வலையா?
யார சொல்ற நீ? சும்மா இருக்க. அந்த நாரைய சொல்றேன், இவரை சொல்றேன். நீ நாரன்னா இவரு மதிய சொல்றேன், நீ இவரை சொல்ற.
பால் ரெண்டு லட்சம் ரூபா, சாணி ஒண்ணு, பஞ்சகோமியம் ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு விற்கிறாரு.
அதான் உண்மைதான். இங்கதான் தண்ணி ஜாஸ்தி எடுக்கிறாரு அவங்க அப்பா.
மூணு புரி.
போட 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 வலை விரிச்சு போயிடுறியா? ஆமா, நான் பார்த்து கேக்குது ஒரு
கேமரா எங்க போய் மீன் விற்கிறதுன்னு அப்ப அவரு அலையணும். இப்ப
மீன் பிடிச்சது பார்த்தா அடுத்து விற்கிறதுக்கு என்ன என்ன பண்ணுறேன்னு யோசிக்க மாட்டிருக்கு.
பார்த்தா வந்துட்டான்.
ம் ம்.
வராங்க, சத்தமே இல்ல. தண்ணியிலே இருக்குது, தண்ணியிலே மிதந்து கேக்குது.
அப்படியே என்ன இழுத்தி வந்துரு.
வலையா?